ஹாய்.
இன்னைக்கு என்னது?
இன்னைக்கியா?
ம்.
ஐயோ, மூடி மறைச்சிட்டா.
அனைவருக்கும்
என்னது?
இது தேங்காய், இது மட்டனு.
அது தெரியுது. மட்டன் லெக் பீஸா?
ஐயோ, மட்டன் என்ன காலு?
என்ன கால்?
வலது காலா இடது காலா?
இல்ல,
ஆ. மட்டன். ஆ, சொல்லு.
Gender gender Gender
ஆ.
அதாவது பொம்பளை ஆடா ஆம்பளாடா?
பொம்பளை வாடி.
ஜெண்டர்.
அரி வரி வரி.
இது என்ன? இது என்ன ஆடு?
இதுவா? தெரியல.
தெரியலையா?
செத்ததுக்கப்புறம் கறியை மட்டும் கொண்டாந்து வச்சு போட்டு என்ன ஆளுன்னு கேட்டால் எனக்கு தெரியும்.
சரி, அதே மட்டன் சொன்ன.
ம்.
மட்டனு, சிக்கனு, வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்டு, தேங்காய், மொத்தமாக கலக்கி அது என்னமோ பண்ண போகிறோம்.
ம். ம். இதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? மொத்தமாக கலக்க போகுது.
கலக் கலக்கு ஏ கலக் கலக்.
கரெக்ட். இல்லை, மட்டன் கிரேவி, சிக்கன் மசாலா, வெங்காயத்தை வச்சு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
முட்டை அங்கே இருக்குது. முட்டை 15 முட்டை இருக்குது.
ம். இங்கே பத்திரமா இருக்குது.
முட்டை கிரேவி, பீட்ரூட் பொரியல்.
ம். பீட்ரூட் அங்கே.
இந்தா
பீட்ரூட் வந்து வீட்டுக்கு பொரியல்.
வீட்டு, ஓ வீடு சாப்பிட போகுது.
எஸ்.
ஏய், பெரிய குக்கர் வைக்கலாமா?
எதை வை, அதில் ஹோட்டலில் மண்ணெலாம் அடைச்சிருக்கானு பாரு.
ஓட்ட ஓட்ட இல்லை, போ, நல்லா வெளிச்சமா இருக்கு. ஏய், நீங்க தெரியுறீங்க, நீங்க தெரியுறீங்க.
ம், தெரியலண்ணா. போன தடவை எல்லாம் அடைச்சிக்கிட்டு வச்சு வெடிச்சிருச்சு.
இந்தா இங்கே இப்படி வெடிச்சு புஷ்ஷுருச்சு.
அங்கே அங்கிட்டு வேஸ்ட்டாக போய்க்கிட்டு அங்கிட்டு தூக்கி வைங்க.
அது மீனை வைக்கும். நீ சிக்கனை மட்டும் எடுத்துக்கிட்ட எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக வந்துடும் பாத்தியா?
சிக்கனா?
சிக்கனை சமைக்க தெரியாது, சமைச்சா கூட டேஸ்ட்டாக வந்துடும்.
ஓ,
அப்ப எனக்கு சமைக்க தெரியலையே. ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் பொதுவாக சொன்னேன். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன?
அதை ஏன் பொது இடத்துல சொல்கிற? சீக்கிரம்.
பொதுவாக சொல்றது இயற்கையா பொது இடத்துல சொல்ற.
ம், சரி சரி, டக்குன்னு எடுத்து.
கரண்டே
தனியா
ம், எண்ணெயை தூக்கி ஊற்று.
காணோம்.
உன்னை தூக்கி எதுக்கு இதில் ஊற்றணும்? ஆயில்.
ஆயில் அதுக்கு அப்படியே எனக்கு கொடு, எனக்கு கொடு, எனக்கு கொடு. இன்னைக்கு குக்கர் வெடிக்காம இருந்தால் சந்தோஷம்.
ஏன் இன்னைக்கு நானும் நிற்கிறேன். என்னை நம்பி ரெண்டு புள்ள குட்டி இருக்கு.
ஒரு புருஷன் இருக்காங்க.
நல்லெண்ணெயுமா?
நல்லெண்ணெய்
ம்.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்.
சோம்பேறி சிக்கன் செய்வோமா?
சோம்பேறி சிக்கனா?
எஸ்.
அது நல்லாத்தே இருக்கும். இருந்தாலும் எனக்கு நார்மல் மசாலா மாதிரி டேஸ்ட்டு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
Thank you.
இதுங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல.
ரொம்ப ரொம்ப
ரொம்ப ரொம்ப thanks.
போடவா?
ம், போட்டுவிடுவாங்க.
பட்டை.
இப்போ மட்டும் வேகமாக வேகமாங்கிறீங்க.
ம்.
காலையில் கதை பேச போகிறீங்க, வாக்கிங் போகிறீங்க. நாங்கள் இந்த அடுப்புக்குள்ளே கதை கேட்டிருக்கோம்.
ஆனால் காலையில் பேசுகிற கதை சூப்பராக இருக்கும் தெரியுமா?
கல்பாசியா?
கல்பாசியா?
கல்பாசியில் கடல் பாசி.
கடல் பாசியா? ம்.
ம். பட்டை.
ம், இது மட்டனுக்கு தானே?
மட்டனுக்கு தான்.
அங்கிட்டு சிக்கனு, இங்கிட்டு மட்டனு.
ம். என் சிக்கனா மட்டும் அப்படியே மவுத் வாட்டரிங்காக இருக்கும்.
எப்படி?
மவுத் வாட்டரிங். அது தமிழில் சொன்னால் அது கேவலமாக போயிடும்.
சோம்பு ஜல்லு.
நம் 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 அப்படியே இருக்கும்.
எப்படி வெங்காயமா?
பெரிய வெங்காயம்.
ஆ, சின்ன வெங்காயம் போடு.
ஏன்?
சின்ன வெங்காயம் வந்து நான் நான்வெஜ் இருக்கு.
மசாலா தானே.
மசாலாக்கு தான் சின்ன வெங்காயம் தான். சிக்கனுக்கு நான் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். அதான் சேர்த்து நறுக்கிட்டேன்.
சரி போட்டுருவோம் போட்டுருவோம்.
இது கிரேவிக்கு.
சின்ன வெங்காயம் எதுக்கு எதுவுமே போடாமல் இருக்கா?
இது போடட்டும்.
சோம்பு. எதுக்கு சின்ன வெங்காயம் தானா?
நான்வெஜ்ஜுக்கு சிக்கன் வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
அப்போ பெரிய வெங்காயம் எதுக்கு நறுக்கிறது?
இது முட்டை கிரேவிக்கு, பொரியலுக்கு, எல்லாத்துக்கும்.
ஆ ஆ தக்காளியா?
எஸ்.
இங்கிட்டு. ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுன்னு பார்த்தேன்,
கரண்டியே உள்ள போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குது. ஐயோ, பூனை காணோம். உனக்கு இஞ்சி பூண்டு வேணுமா?
ஆமா, அப்புறம் வேண்டாமா?
இந்தா போதும் உனக்கு.
அப்படியா?
ஓ, இங்கிட்டு தக்காளியா?
ம்.
இங்கே என்ன இஞ்சி பூண்டு என்ன மாற்றி மாற்றி போடுறீங்க? இங்கே தக்காளி போட்டால் இஞ்சி பூண்டு போடுறீங்க.
இஞ்சி சும்மா ஒரே மாதிரி போடக்கூடாதுல்ல.
ம் அப்படியே அதுக்கு போட்டு விட்ருவானே.
ஆ, இப்போதான் போட்டேன் இஞ்சி பூண்டு.
அது இப்போதான் இஞ்சி பூண்டே போட்டிருக்கு.
மட்டனா அங்கிட்டு இங்கிட்டு
ம்
ம்.
ம்
மட்டன் இந்த சைடு, சிக்கன் இந்த சைடு.
ஏய், இந்த வச்சுக்கோ. எவ்வளோ வாங்கியிருப்பாரு மட்டனு? நிறைய இருக்கு.
1000 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
1000 ரூபாய்க்கா?
இந்த லெக் பீஸு
இதை போடுறேன் இருங்க. இதை ஒரு பரட்டு பரட்டிக்கிறேன்.
அந்த மொரட்டை பீஸ் ஒன்று கிடக்கு, என்னது இது?
இந்தான பார்க்கலையா? இதானே பார்த்தேன்.
தொடக்கறி
ஆ, தொடக்கறி நல்ல வேலை, வேற எந்த கறியும் நீங்கள் வாங்கிட்டு வரல.
போடுங்க.
ஏய், கரெக்டாக இருக்கு குக்கருக்கு. போன தடவை மடக்கி பார்த்து டொபான்னு அடிச்சு சொல்ல பிடுங்கிக்கிட்டு.
ம்
இந்த இதில் எலும்பு வடவே மடங்கு.
நீ பாரு, அதுதான் இதாக அப்படியே டெம்பர் ஆகும்.
உள்ளே போனதுக்கப்புறம் டெம்பர் ஆகணும்னா டெம்பர் ஆகட்டி என்ன
ஏன் குக்கர் இது பத்தாது பாரு. அவசியம் வந்துட்டாயா?
ஐயோ,
நானே சொன்ன
என்னாச்சு?
விரைச்சிக்கிச்சு.
போட்டு அமுக்குங்கிற உள்ள துணியை எடுத்துக்க, துணியை பிடிச்சிக்க.
ஈஸியாக விழுந்துச்சு. அப்பா
அப்படியே.
உங்களை தூக்கிக்கிச்சு.
அது எப்படி பண்ணது? சிரிக்காதீங்க ரெண்டு பேரும். ஏய், நீ அவன் தானே நேக்கா சிக்கன் எடுத்துக்கிட்ட.
மட்டனுக்கு மட்டனுக்கு சண்டை. அதான் ஊரே சேர்ந்து வேடிக்கை பார்க்க.
போ. தண்ணி ஊற்ற போகிறேன்.
ஓகே ஓகே ஓகே. ஃபுல்லாக வைக்கணுமா?
ஆமாம், அப்புறம் எப்படி அது வேகும்? அது தூக்கி நிற்கிது.
போட்டுவிடு. உப்பு போட்டாச்சா?
இது டிஸ்டர்ப் போடலை, நான் தான் போட போகிறேன்.
ஒன்றும் போடல.
எங்கே மிளகாத்தூள்?
அங்கே கிடக்கு.
ஐயோ.
மல்லித்தூள் அப்போ எதுக்கு போட்டு விட்றோனே?
ஆ, அது மசாலா
பக்கத்தில் மசாலாவுக்கு போடுறது இல்லையா?
போடுறது.
அப்புறம்
ஏய், நான் ஒன்று சொல்லவா? என்னோட பரம்பரை ரகசியத்தை. இது எத்தனை வருஷத்து கரண்டி தெரியுமா?
இதான் இது.
எது
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த கரண்டி இருக்குதியா இன்னும்.
ஏங்க
கிட்டத்தட்ட எப்படி ஒரு எனக்கு ஆமாம் 10 வருஷம்,
10 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
10 வருஷமா?
20 வருஷம்.
20 வருஷமா
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த கரண்டி இருக்கு பார்த்துக்க.
உங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
அப்போ 30 வயசுங்க, 30 வயசு.
எப்படி ஒரு டேலண்ட். பத்திரமா வச்சிருக்கோம் 30 வருஷமா அந்த கரண்டியை.
அது நல்லா அடி வாங்கியிருக்கு.
ஆ,
சிக்கன் மசாலா,
அங்கிட்டு உப்பு.
ஃபோன் ஜகா லைட்டு போட அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன மசாலா? பிரியாணி மசாலாவா?
காபி தூள், காபி தூள்,
ம். ஏ இல்லை, அது பாரு, பிரியாணி மசாலா வச்சுக்கணும்.
ம், சொல்லிவிடு.
வாய்ப்பு இருக்கு இங்கொண்டா.
கரம் மசாலா,
ஏ அப்படித்தே இருக்குது. என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஓகே, சிக்கன் முடிஞ்சு நான் இறக்கிடலாம்.
சிக்கன் ஃபினிஷ்.
ம்,
ஃபைனல் டச் என்ன தெரியுமா?
தேங்காயா
தெரியுறீங்க.
தெரியலண்ணா. சரி, அப்படியே வச்சிரு.
இந்த குக்கர் தானே வெடிச்சது.
ஆமாம், மூடி அடிக்கடி செக் பண்ணிக்கணும், எதுவும் அடைச்சிருக்கா அப்படின்னு.
இன்னும் கலண்டர்லாம் நீங்கள் சரி பண்ணவே இல்லை. நான் என்னத்தை கண்டேன்? யார் ஃபேன் போட்டது?
மாட்டேன்.
ஏன் நீங்கள் தேங்காய் உரிக்க போனதா வரல.
பீட்ரூட் போட்டாச்சா?
தேங்காயெல்லாம் போட்டாச்சு. இறக்கிட்டு என்ன பண்ணணும்? இதை மாற்றி வைக்கணும்.
எத்தனை விசில் வர்றதுக்குள்ள தான்.
ஆமாம், இவ்வளோ நேரம் சொல்லுங்க.
தேங்காய் போட்டாச்சு.
நேற்று எனக்கு தச்சபடியே இருந்துச்சு, நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும்ல.
உங்களுக்கு தையல்.
அது அள்ளி போட்டு வந்தேன் போனேன்.
ம்.
சரி பேலன்ஸ் இருக்குது, எல்லாருமே அப்போயே வந்து தச்சிருந்துருப்பேன், ஞாபகம் இல்லை.
டிசைன் ப்ளவுஸா?
டிசைன் ப்ளவுஸ் இந்த டிசைன் வைக்கலாம். போட மாட்டேங்கிறீங்க, அதை எடுத்து இப்படி போடணும்.
ம். இது.
நல்லா தான் வருது. இன்னும் கொஞ்சம் சூடு ஆறுனா நல்லா வரும். இந்தா
ம்.
இந்த குக்கர் எடுத்து பார்த்துருவோமா?
ம். பார்த்து.
இது முதல்ல ஹேண்டில் டைட் பண்ணுங்க. உங்களைத்தான், உன்னைத்தான்.
ம்.
ஏய் பாரு,
ம்.
ஓகே எலும்பு என்னாச்சு பாருங்க. நீங்கள் தான் பார்க்கணும். ஏ வெந்துருச்சோ?
ம். நல்லா வந்துடுச்சு. கலந்துருச்சு பாரு. நல்லா இருக்கு.
இருங்க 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 இருங்க.
மேலே வந்துட்டு போயிடாம.
ஐயோ ஏய் பாகுபலி
ம்.
இப்படிதான் இருக்குமா?
ம்.
இந்த இங்கே இருங்க. இது என்னாச்சு?
எல்லாம் நல்லா வந்திருக்கு.
வெந்திருக்கா?
ம்.
அமுக்கி பாருங்க.
பார்த்தா தெரியல, கலர் மாறிடுச்சு அது. முடிஞ்ச மட்டன் குழம்பு.
நான் முடிஞ்சு கொஞ்சம் உப்பு தான் பத்தாம இருந்துச்சு, அது போட்டு லைட்டாக கொதிக்க விட்டு.
ம். அடுத்து முட்டை என்ன போடலாமா?
என்ன மட்டன் மட்டன்
ஒரு தூக்கி மொத்தமாக கொட்ட வேண்டியதானே? ஒன்று.
தண்ணியாக இருக்கும், அதனால தான்.
ம்.
இங்கே அது உடச்சி வச்சுருக்கீங்க.
அவன் மானம் பார்த்த வேலை இங்கே அது பாதி உள்ளே போகுது.
ஆ
தின்னு தின்னு தின்று பார்ப்போம். அவ்வளோ முடிஞ்சானா?
முடிஞ்சு. ஐயோப்பா எவ்வளோ நேரம். சாப்பிடுவோமா?
சாப்பிடு. ஹாய், முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு. மட்டன் குழம்பு முடிஞ்சு, சிக்கனு ஃபுல்லாக முடிஞ்சு, சாப்பிட்டே முடிச்சாச்சு.
ஆ.
முட்டை கிரேவி முடிஞ்சாச்சு. இன்றைக்கி நம்ம சமையல் எல்லாமே super duper. Next video meet பண்ணலாம். Tata, bye bye, see.